ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாது மெல்குரவர் தாம் வாழி ஏல்பாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. அஸ்மத்குரு சமாரம்பாம் யதிகேசர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கண்ணனின் அச்சோ பருவம். நாரிய சாந்தம் நமக்கு இறை நல்கு என்ன தேறி அவளும் திரு உடம்பில் பூச கூறிய கூனினை உள்ளே ஒடுங்க அன்று ஏற உருவினான் அச்சோ அச்சோ எம்பெருமான் வாராய் அச்சோ அச்சோ. நாரிய சாந்தம், நல்ல வாசனை வீசுகின்ற சந்தனத்தை எங்களுக்கு கொஞ்சம் கொடு என்று நீ கண்ணபிரான் கூனியை கேட்க, அவளும் இவர்களுக்கு கொடுத்தால் நம்மை கம்சன் தண்டிப்பானோ என்று பயப்படாமல் மனம் தெளிந்து உனது அழகிய உடம்பிலே பூச வெகு நாளாக உள்ள உனது கூனை அக்காலத்தில் நிமிர்த்தி உருவியவனே என்னை வந்து அணைத்து கொள்ள வேண்டும் என்கிறார். கழல் மன்னர் சூழ கதிர் போல் விளங்கி எழலுற்று மீண்டே இருந்து உன்னை நோக்கும் சுழலை பெரிது உடை துச்சோதனனை அழல விழித்தானே அச்சோ அச்சோ ஆழியங்கையனே அச்சோ அச்சோ. வீரக்கழலை அணிந்த அரசர்கள் தன்னை சுற்றி இருக்க அவர்கள் நடுவில் சூரியன் போல் விளங்கிய துரியோதனன் கண்ணன் சபைக்கு வரும்போது யாரும் எழுந்திருக்க கூடாது என்று கட்டளையிட்டிருந்தான். ஆனால் தன்னை அறியாமல் அவனே முதலில் எழுந்திருந்து மறுபடியும் உட்கார்ந்து கொண்டான். எழலுற்று மீண்டே இருந்து உன்னை நோக்கும் சுழலை பெரிது உடை துச்சோதனன் உனக்கு பொய்யாசனம் இடுவது முதலியவற்றால் உன்னை கொல்ல பார்த்து வஞ்சனையாக ஆலோசனை செய்தான். அந்த துரியோதனனை உன் மனத்திலுள்ள சீற்றமெல்லாம் பார்வையிலே தோன்றும்படி உஷ்ணமாக பார்த்தவனே அழல விழித்தானே என்னை வந்து அணைத்து கொள்ள வேண்டும். சக்கரத்தை ஆழியங்கையனே, சக்கரத்தை அழகிய கையில் உள்ளவனே, ஆழியங்கையனே என்னை வந்து அணைத்துக்கொள் என்கிறார். போர் ஒக்க பண்ணி இப்பூமி பொறை தீர்ப்பான் தேர் ஒக்க ஊர்ந்தாய் செழுந்தார் விசையற்காய் கார் ஒக்கு மேனி கரும் பெருங்கண்ணனே ஆரத்தழுவாய் வந்து அச்சோ அச்சோ ஆயர்கள் போரேரே அச்சோ அச்சோ.
பூமி பாரத்தை போக்குவதற்காக துரியோதனனோடு சமமாக போர் செய்து பகைவர்களுடைய தேர்களுக்கு ஒன்றே சமம் என்று கருதும்படி அர்ஜுனனுடைய தேரை செலுத்தியவனே கண்ணபிரானே, மேகம் போன்ற திருமேனியில் கரிய பெரிய கண்களை உடையவனே, காரொக்கு மேனி கரும் பெருங்கண்ணனே, நீ ஓடி வந்து அணைத்து கொள்வாயாக என்கிறாள். ஆயர்களுக்கு அடங்கி நின்று போரிடும் தன்மையுள்ள எருது போன்றவனே, வந்து ஆறத் தழுவாய், வந்து என்னை அணைத்துக்கொள் என்கிறார். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர்.